Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கருணக்கிழங்குல சாப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது கல்யாண வீடுங்களில் நீங்கள் எல்லாருமே அநேகமாக சாப்பிட்ருப்பீங்க. இதில் கொஞ்சம் ஸ்லைட் வேரியேஷன்ஸ் பண்ணி நான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது டேஸ்ட் வந்து எல்லாத்துக்குமே நமக்கு ஒத்து போகும். இந்த காம்பினேஷன் நம்மளுக்கு ரைஸ் கூட, சப்பாத்தி கூட, ரொட்டி கூட, இட்லி தோசைக்கு கூட இதை நம்ம வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல கருணக்கிழங்கை நான் இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். க்யூப்ஸாக கட் பண்ண கருணக்கிழங்கை பொதுவாக வந்து கல்யாண வீடுங்களில் எண்ணெயில் பொரித்து எடுப்பாங்க. நம்ம எண்ணெயில் பொரிக்காமல் இந்த மாதிரி லைட்டாக ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ண கருணக்கிழங்கை இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம காரத்துக்கான பொடியெல்லாம் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். இது ஆக்சுவலாக அங்கே வந்து நம்மளுக்கு கல்யாண வீடுகளில் வந்து இதை அப்படியே சேர்த்து வறுத்து எடுத்துட்டு அது கூடவே சேர்த்து செய்வாங்க. நம்ம ரொம்ப எண்ணெய் செலவு பண்ணாமல் இதை செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம இப்படி இந்த மாதிரி ஒரு வேரியேஷனில் நம்ம செய்கிறோம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான உப்பு, அவ்வளோதான். இப்போ இதுக்கு இதை சேர்த்துடலாம். இதுக்கு நம்ம மசாலா அரைப்போம் இல்லையா, அதில் வந்து தனியாத்தூள், கரம் மசாலாவுக்கு தேவையானது எல்லாமே நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து இதை வந்து நம்ம மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். இது ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு வெந்துடும். கருணக்கிழங்கு, வாழைக்காய் எல்லாமே நம்மளுக்கு சீக்கிரம் வெந்துடும். அதனால் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் தண்ணி தெளித்து வேக வச்சிடலாம். இந்த ரெசிபியை நீங்கள் வாழைக்காலையும் செய்யலாம், உருளைக்கிழங்குலையும் செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் அதுலேயும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி தெளித்து மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதே பேன்லேயே நம்ம அடுத்தடுத்த பொருட்களை சேர்த்து எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இது வெந்து இந்த காரத்தோடு வந்துடுச்சு. நம்ம இது ட்ரை ஆகி இப்படி இருக்கு இல்லையா, இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு அதே பேன்லேயே திருப்பி ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. 2 பட்டை, அதாவது 1/4 இன்ச்சு அளவுக்கு 2 பட்டை, 2 கிராம்பு சேர்த்து தாளிச்சிடுங்க. 2 பெரிய வெங்காயம், அதாவது மீடியம் சைஸ், ரொம்ப பெருசாக வேண்டாம், மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரே ஒரு தக்காளி, தக்காளி குறைவாக சேர்த்துக்கோங்க, அப்புறம் புளிப்பு தன்மை அதிகமாகிடும். அதனால் இதை சேர்த்து இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. வதங்கும் பொழுதே இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கருணையில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம் கருணைக்கிழங்குல, இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, இதுக்கு தேவையான அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு இதில் காரத்துக்கும் நம்ம அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறோம். இப்போ அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருங்க. தனி மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் வந்து தனியாத்தூள் தான் நம்ம அதிகமாக சேர்க்க போகிறோம். 2 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இதுலேயுமே கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வைக்கணும். அதனால் அதுக்கு முன்னாடி நம்ம இதில் இஞ்சி பூண்டு சேர்க்க மறந்துட்டோம். அது வந்து ஒரு டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு இதில் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, அதாவது இது நல்லா வெந்து குழைவாக வெந்து வரத்துக்கு லைட்டாக தண்ணி ஊற்றி இதையும் வேக விடுங்க. இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம், இது ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம அரைச்சிக்க போகிறோம். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும், வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் இதை நம்ம ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நீங்கள் அரைக்கிறது கூட மைய அரைக்க தேவையில்ல, கொஞ்சம் அப்படியே ரஃப்பாக அரைச்சிக்கிட்டால் கூட போதும். இப்போ நல்லா இந்த தண்ணியெல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இதை ஆறுனதுக்கப்புறம் இதை அரைச்சிக்கலாம். இப்போ அதே பேன்லேயே திருப்பி 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடு. இப்போ இதுக்கு மொத்தமே நம்மளுக்கு 3 டேபிள் ஸ்பூன் தான் இருக்குது. கல்யாண வீடுகளில் எண்ணெயிலேயே அந்த கருணக்கிழங்கை காரம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி சேர்க்காம இப்போ நம்ம இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கோம். இதில் கொஞ்சமாக கடுகு, 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் தாளிச்சிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை இலையும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த கருணக்கிழங்கை இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் நம்ம முக்கியமாக பெருங்காயத்தூள் சேர்க்கணும். பெருங்காயம் வந்து கருணக்கிழங்குன்றதுனால வாழைக்காவாக செஞ்சாலும் உருளைக்கிழங்கு செஞ்சாலும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த விழுதை வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். பட்டை கிராம்பெலாம் இதிலேயே நம்ம அரைச்சிட்றதுனால நீங்கள் கரம் மசாலா தூள் எதுவும் நம்ம போட தேவையில்ல. சேர்த்துட்டு இந்த ஜாரில் கொஞ்சமாக கழுவி அந்த தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இது எல்லாமே நல்லா கலந்து நமக்கு வந்து ஒரு கலவையாக வெந்து வரும். கொஞ்சம் ட்ரையாகவும் இருக்கும், செமி ட்ரையாக இருக்கும். அதுதான், அவ்வளோதான். இந்த கருணக்கிழங்கு சாப்ஸ் நமக்கு ரெடி ஆகிடுது. இது வெந்து வரட்டும். ஒரு 2 நிமிஷத்தில் இது நல்லாவே நமக்கு வெந்து வந்துடும் அந்த சாந்தோடு சேர்ந்து. பாருங்கள், அவ்வளோதான். நம்ம கருணக்கிழங்கு சாப்ஸு கல்யாண வீடுகளில் சாப்பிட்ற அதே சுவையோடு இருக்கும். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனிங்கன்னா எல்லாத்தோடையுமே நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். தயிர் சாதம், ரோட்டி, சப்பாத்தி, ஒரு நார்மல் புலாவ் செஞ்சிங்கன்னா ரசம் சாதத்துக்கு கூட ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.